எல்லோருக்கும் வணக்கம். ஜெ கிருஷ்ணமூர்த்தியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். கொஞ்சம் புரியாத பொன்மொழி படிக்கிறேன், பார்க்கலாம். அதனை அர்த்தம் என்ன என்று தெரிந்து கொள்ள முயற்சிக்கலாம். It's no measure of health to be well adjusted to a profoundly sick society. இதுக்கு என்ன அர்த்தம் என்று கொஞ்சம் தெரியவில்லை. ஜெ கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இந்த சமுதாயத்தை, இந்த உலகத்தை நோய்வாய்ப்பட்டது என்று சொல்கிறார். அதுவும் நீண்ட நாட்களாக நோயுடன் இருக்கிறார். உண்மைதான். எல்லாவித எதிர்மறை நடவடிக்கைகள் பல இங்கே நடந்து நடந்து கொண்டிருக்கின்றன. பல இப்பொழுது அதி அதிகமாக இருப்பது போல் சொல்ல இரண்டு நாடுகள், நான்கு நாடுகள் ஒன்றுடன் ஒன்று போரிட்டு கொண்டிருக்கின்றன. தீவிரவாதம் அதிகமாகி இருக்கிறது. ஒரு நாடு மற்றொரு நாடை கெடுக்க பார்க்கிறது, ஒரு நாடு மற்றொரு நாடு முந்த பார்க்கிறது. போட்டியும் பொறாமையும் அதிகமாக இருக்கிறது. அடுத்த நாட்டின் வளர்ச்சிக்கு தடைகளாக பல நிகழ்ச்சிகள் இன்று உலகத்தில் நடந்து வருகின்றன. ரஷ்யாவுக்கு எதிராக பல நாடுகள் தடைகளை விதித்துள்ளன. அது மாதிரி ஈரான் நாட்டுக்கு எதிராக தடைகளை விதித்துள்ளன. சைனா நாட்டுக்கு எதிராக தடைகளை விதித்துள்ளன. சைனா நாடுகள் மற்ற நாடுகளை தொந்தரவு செய்து கொண்டு தான் இருக்கிறது. மற்ற நாடுகளை அடக்கி ஆள பார்க்கிறது. பணத்தை அளவுக்கு அதிகமாக பணத்தை கொடுத்து அவர்களை க அடிமைப்படுத்தி அடக்கி ஆள அடைக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை நல்ல சமுதாயம் என்று கூற முடியாது. எனவே இப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் நோய்வாய்ப்பட்ட சமுதாயம் என்று தான் கூற முடியும். இதைத்தான் ஜெ கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கூறுகிறார். இது நோய்வாய்ப்பட்ட சமுதாயம். இது எவ்வளவுதான் நீ அனுசரித்து வாழ்ந்தாலும் உனது வாழ்க்கை ஒரு நல்ல வாழ்க்கை என்று கூற முடியாது என்கிறார் ஜெ கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். ஒரு நோய்வாய்ப்பட்ட சமுதாயத்துடன் நீ எவ்வளவுதான் அனு அனுசரித்து வாழ்ந்தாலும் அது ஒரு நல்ல வாழ்க்கை அல்ல என்கிறார் ஜெ கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். உண்மைதான். நோய்வாய்ப்பட்ட சமுதாயத்தில் நாம் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ முடியாது. நமக்கும் அந்த நோயின் பாதிப்பு பாதிப்பு இருக்கத்தான் செய்யும் என்கிறார் ஜெ கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.